ஹாய் செல்லக்குட்டீஸ், நம்ம சுவாமி விஜய் ரெண்டு போஸ்ட் வந்து நம்மளோட வந்து இப்போ ஷேர் பண்ணியிருக்காரு. ஒன்று அவரோட பிக்கு, அதாவது வெளியே போயிருக்காரு இல்லையா, அங்கேருந்து எடுக்கப்பட்ட ஒரு மாசாக கிளாஸான ஒரு லுக்கில் கூலாக சும்மா ஸ்டைலிஷாக வந்து ஒரு போஸ்ட் கொடுத்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இன்னொரு போஸ்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மகாநதி சீரியலின் டைரக்டர் பிரவீன் பென்னட் இருக்காரு இல்லையா, அவர் வந்து அவசரமாக ஒரு மீட்டிங் வந்து போட்டிருக்காரு. அந்த மீட்டிங்கில் வந்து காவேரியும் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. காவேரி வந்து பிரவீன் பென்னட் அவர் வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. ஸோ அங்கே தான் அந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம சுவாமி விஜய் தான் வெளியில் இருக்காரு இல்லையா, ஸோ அவரை கொண்டுட்டு வந்ததுக்கு வந்து வீடியோ கால் மூலமாக அவரை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. எதுக்கு கொண்டுட்டு வந்து வந்து டிஸ்கஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம மகாநதி சீரியல் 6:30 அந்த ஸ்லாட்லேருந்து 7:30க்கு வந்து போக போகுது இல்லையா. ஸோ 6:30யில் இருக்கும்போது 5 இந்த 4.5க்கு மேலே வந்து டிஆர்பி ரேட்டிங் வந்து வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ 7:30க்கு வந்து சீரியல் போனதுனால என்ன டிஆர்பி ரேட்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு அவங்க சைடில் இருந்து என்ன பண்ணலாம், நம்ம ஹீரோ ஹீரோயின் அவங்க சைடில் இருந்து டைரக்டர் சைடும் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஸ் எல்லாமே 3 பேரும் வந்து கலந்தாலோசிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சேர்ந்து இன்னும் டிஆர்பி ரேட்டிங்கை வந்து வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. ஸோ அதுக்கான இந்த மீட்டிங் தான் வந்து போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படின்னா போட்டிருக்காங்க. ஸோ அந்த போஸ்ட்டையுமே நம்மளோட சுவாமி விஜய் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ 7:30க்கு போனதில் வந்து எல்லாருமே ரசிகர்களுக்கெலாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியில் வந்து இருக்காங்க. ஸோ சீரியல் சைடு அவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் எப்படி என்டர்டெயின்மெண்ட்டாக நம்மளை கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா யோசிச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு வேறு லெவலில் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ வீக்கா ஃபேன்ஸ், மகாநதி ஃபேன்ஸ் இருக்கிறவங்களாம் ஒரு லைக் போடுங்க. Thank you.